தெலுங்கு சினிமாவில் அதிக சொத்து மதிப்பு வச்சிருக்கிற டாப் ஃபைவ் ஹீரோஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிறோம். லிஸ்ட்டில் அஞ்சாவதாக இருக்கிறது நடிகர் Prabas. இவரோட ஒட்டுமொத்த சொத்து மதிப்பு இரநூத்தி நாற்பத்தோரு கோடின்னு சொல்கிறாங்க. Baahubali Salaar ஹிட்டுக்கு அப்புறமா இவர் ஒரு படத்துக்கு நூறு கோடி வரைக்கும் சம்பளமாக வாங்குறாரு. லிஸ்ட்டில் நாலாவதாக இருக்கிறது நடிகர் Magesh babu. இவரோட சொத்து மதிப்பு இரநூத்தி எழுபத்தி மூன்று கோடி அளவில் இருக்கு. Magesh babu ஒரு படத்துக்கு அதிகபட்சமாக எழுபத்தெட்டு கோடி வரைக்கும் சம்பளமாக வாங்குறாரு. விளம்பரத்தில் நடிக்க பத்து கோடி வரைக்கும் வாங்குறாரு. லிஸ்ட்டில் மூணாவதாக இருக்கிறது நடிகர் Allu arjun. இவரோட ஒட்டுமொத்த சொத்து மதிப்பு முன்னூத்தி அறுபது கோடியா இருக்கு. நடிக்கிறதோட மட்டும் இல்லாம நிறைய பிசினஸ்லயும் இவர் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. அதோட மட்டும் இல்லாம கீதா ஆர்ட்ஸ் அப்படின்னு பட தயாரிப்பு கம்பெனியும் வச்சிருக்காரு. ட்ரிபிள் ஏ சினிமாஸ் அப்படின்னு பெரிய மல்டிபிளெக்ஸ் தியேட்டரும் இவரோடது தான். லிஸ்ட்ல ரெண்டாவதா இருக்கிறது Junior N T R. இவரோட சொத்து மதிப்பு எட்நூறுல இருந்து ஆயிரம் கோடின்னு சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல வெளியான சர்வே படி அதிக சம்பளம் வாங்கும் இந்திய அளவிலான நடிகர்கள்ல ஜூனியர் என்டிஆரோட பேரும் இருந்துச்சு. லிஸ்ட்ல முதல் இடத்துல இருக்கிறது நடிகர் Ram charan. இவரோட ஒட்டுமொத்த சொத்து மதிப்பு ஆயிரத்தி முன்னூத்தி எழுபது கோடின்னு சொல்றாங்க. இவர் ஒரு படத்துக்கு தொண்ணூறு கோடியில இருந்து நூறு கோடி வரைக்கும் சம்பளமா வாங்குறாரு. அதோட மட்டும் இல்லாம கொண்டிலேலா ப்ரொடக்ஷன் கம்பெனி இவரோடது தான். போலோ அண்ட் ரைடிங் கிளப் மூலமா ஹைதராபாத்தோட போலோ டீம் விளையாட்டு ஓனராகவும் இருக்காரு. ட்ரூஜெட் அப்படிங்கிற ஏர்லைன்ஸையும் நடத்திட்டு வராரு. இதுல உங்களுக்கு பிடிச்ச நடிகர் யாரு அப்படிங்கிறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க.